ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு நான் கவர்மெண்ட் டாப்பிக்கு, கவர்மெண்ட் டாப்பிக்லாம் இல்லை. இது ஜஸ்ட்டு வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ்க்காக இதை ஷேர் பண்ணுறேன். நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா சினிமாவில் உச்சத்தில் இருக்கிறப்பவே டிவிகே என்ற கட்சியை வந்து தொடங்கியிருக்காரு. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், Tamilaga Vettri Kazhagam. இந்த கட்சிக்கான சின்னம் வந்து இது வரைக்கும் வந்து அறிவிக்கப்படாமலே இருக்குது. தற்போது பார்த்தீங்கன்னா கட்சியின் பிரச்சாரத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு செல்ல தனியாக வந்து ஒரு ப்ரைவேட் டிவி சேனல் வந்து தொடங்க போகிறாரு. இதற்காக வந்து ரெண்டு வழிகளை வந்து அவர் ஆராய்ந்து வராராம். புதிய சேனலை வந்து தொடங்குறது, இல்லைனா ஏற்கனவே இருக்க சேனலை வந்து வாங்குறது. புதிய சேனல் தொடங்கினோம்னா அதை வந்து அனுமதி பெறணும், அதை வந்து பிரபலமாக்கணும். இது மாதிரி நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குது. ஏற்கனவே இருக்க சேனலை வந்து வாங்குறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான், ஈஸியாக பிரபலம் அடையும். இதற்காக வந்து முன்னாள் நடிகர் விஜயகாந்தோடைய கேப்டன் டிவியை வாங்க முயற்சி வந்து மேற்கொண்டாங்க. அது வந்து சாத்தியமில்லைன்றதுனால செயல்படாமல் இருக்கக்கூடிய ஒரு மியூசிக் சேனலை வாங்க திட்டம் வந்து போட்டிருக்காங்க. சேனல் பெயரை வந்து தளபதி டிவி வைக்க விஜய் வந்து முடிவு செஞ்சுருக்காங்களாம். Vijay TV ஏற்கனவே இருக்கிறதுனால அதே பெயரை வைக்க முடியவில்லை. அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாக விஜய் பார்த்தீங்கன்னா திருச்சி அப்படி இல்லைன்னா நெல்லை பகுதியில் போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியிலிருந்து ஈஸியாக வந்து வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கான். ஆனால் தற்போதைய சவால் என்னென்னா டிவிகே கட்சியில் விஜயை தவிர வேறு எந்த பெரிய தலைவர்களும் இல்லாமல் இருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசியலுக்கு புதியவர்கள் மட்டுமே இருக்காங்க. அதிமுக திமுக என்ற கட்சியாக கூட போட்டியிட கண்டிப்பாக அனுபவம் தேவை, நிதி ஆதாரம், செல்வாக்கு இவையெல்லாம் கண்டிப்பாக தேவை. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதனால் வந்து கட்சியை வந்து மக்களிடம் வலுவாக கொண்டு செல்ல டிவி சேனல் மட்டுமே முக்கிய கருவின்ட்டு விஜய் வந்து முடிவு செஞ்சுருக்காங்க. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா தளபதி டிவி வந்து தமிழ்நாட்டில் வரப்போகுது. தளபதி விஜய் அவர்கள் மாற்று அரசியலை உருவாக்குவார்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you நண்பா நண்பீஸ்.